அனைவருக்கும் வணக்கம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC Group 2 2Aக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நாளைக்கு வந்து கடைசி தேதி, அதாவது July 19 தேதி மிட் நைட் நமக்கு வந்து 11:59 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ நாளைக்கு கடைசி நாள்ன்றதுனால நிறைய பேர் ஒரே டைமில் அப்ளை பண்ணாங்க அப்படின்னா சர்வீஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்க. முடிஞ்சால் இன்றைக்கி நைட்டு கூட நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள், இல்லை நாளைக்கு இயர்லி மார்னிங் கூட வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ இது வந்து டிகிரி முடிச்சிருந்தா தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஏற்கனவே நீங்கள் குரூப் 4க்குலாம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம குரூப் 4 முடிஞ்ச உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு குரூப் 4 விட கொஞ்சம் சேர்த்து வந்து கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ப்ரிலிமினரி எக்ஸாம், மெயின் எக்ஸாம் ரெண்டு எக்ஸாம் இருந்தாலும் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரூப் 2Aக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப்பில் எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. குரூப் 2க்கு மட்டும்தான் டிஸ்கிரிப்ட் டைப் வந்து இருக்குது, ரைட்டா? ஸோ இந்த தேர்வானது September 14ஆம் தேதி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்த vacancy பார்த்தீங்கன்னா 2327 vacancy வந்திருக்கு. இது வந்து ஒரு டென்டேட்டிவான vacancy. ஸோ அதுக்கப்புறம் ஆஃப்டர் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ vacancy இன்க்ரீஸ் ஆனாலும் ஆகும். ஸோ அதனால் vacancy யை பற்றி இப்போ ஒரி பண்ணிக்காமல் தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். 2Aவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்ஜெக்டிவ் டைப்புன்றதுனால நீங்கள் யாரும் பயப்பட வேண்டியதில்லை. அது ஈஸியாக வந்து நம்மளால் வந்து கிளியர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அப்ளை பண்ணும்போதே சார் இது மாதிரி இப்போ பொது தமிழ் சூஸ் பண்ணிட்டு மெயின்ஸ் வந்து இங்கிலீஷ் எழுதலாமா அப்படின்றீங்க. தாராளமாக ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து நீங்கள் பொது தமிழ் சூஸ் பண்ணிட்டு மெயின் எக்ஸாம் இங்கிலீஷில் எழுதலாம். அல்லது இப்போ நீங்கள் ஜென்ரல் இங்கிலீஷ் சூஸ் பண்ணிட்டு மெயின் எக்ஸாம் வேணால் தமிழ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதே மாதிரி 2Aக்கு அப்ளை பண்ணும்போதே வந்து நீங்கள் 2Aக்கு மட்டும் நீங்கள் வந்து லாங்குவேஜ் பேப்பர் வந்து தமிழ் சூஸ் பண்ண போகிறீங்களா, இங்கிலீஷ் சூஸ் பண்ண போகிறீங்களான்னு அப்ளை பண்ணும்போதே கேட்குது. அது மட்டும் இப்பயே டிசைட் பண்ணி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. 2 அப்படின்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரைட்டா? ஆனால் நீங்கள் 2க்கு செலக்ட் ஆக போகிறீங்களா, 2Aக்கு செலக்ட் ஆக போகிறீங்களா இப்போ எதுவும் தெரியாது. பட் சப்போஸ் நீங்கள் குரூப் 2ல் செலக்ட் ஆகிறீங்க, அந்த எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா நீங்கள் அப்போ வந்து நீங்கள் இங்கிலீஷ் கூட எழுதிக்கலாம். ஸோ அது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க, ரைட்டா? ஸோ நிறைய பேர் இந்த டவுட்டை வந்து கமெண்ட்ஸ் அடிக்கடி கேட்டிருந்தீங்க. ஸோ ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறதுக்காக தான் இந்த வீடியோலேயே நான் சொல்லிட்டேன். ஸோ அதனால் வந்து பயப்பட வேண்டியதில்லை. ஒரு நல்ல சான்சஸ். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு group 2 குரூப் 4லாம் பார்த்தீங்கன்னா 2025 தான் வரும். ஸோ இந்த எக்ஸாம் விட்டுட்டிங்க அப்படின்னா அடுத்த நமக்கு குரூப் 4 குரூப் 2லாம் எப்போ வரும்னே வந்து சரியாக வந்து சொல்ல முடியாது. ஸோ அப்ளை பண்ணி கொஞ்சம் எஃபர்ட் போட்டு படிங்க, ஈஸியாக அது குரூப் 4ஐ விட கொஞ்சம் ஈஸியாகவே கிளியர் பண்ணலாம். நீங்கள் ப்ரிலிமினரி எக்ஸாம் ஈஸி கிளியர் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் வந்து போட்டி வந்து குறைவாக தான் இருக்கும். ஸோ மெயின்ஸ் வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்கன்னா போதும், ரைட்டா? ஸோ உங்கள் நண்பர்கள் யாராவது tnpsc எக்ஸாம்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா group 2 2Aக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நாளைக்கு கடைசி தேதி அப்படின்றத அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இது வரைக்கும் அப்ளை பண்ணல அப்படின்னா நாளைக்கு வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ மேற்கொண்டு இந்த எக்ஸாம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.